Clap.
Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் SS பசுமை பண்ணையின் இனிய வணக்கம்ங்க. இப்போ நாங்கள் வந்து மருந்து கலக்கிட்டுருக்குறோம். பண்ணை சுற்றி மருந்து அடிச்சிடலாம் அப்படின்ட்டு மருந்து கலக்கிட்டு இருக்கிறோங்க.
என்ன இப்படி காரமாக இருக்குது மருந்து?
பூரா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு பண்ணைக்கு நாலு சைடும் பூரா புல் அதிகமாக முளைச்சி கிடக்குதுங்க. இதை நம்ம வந்து கையில் பிடுங்கிட்டோம்னாலும் திரும்ப முளைச்சிக்கிட்டே தானுங்க இருக்குது. அதனால் மருந்து அடிச்சுட்றலாம் அப்படின்னு மருந்து அடிக்கிறோங்க. பேட்ரி பிளேயரில் தாங்க மருந்து அடிக்கிறோம். மருந்து அடிக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தாங்க மருந்து அடிக்கிறாங்க பண்ணை சுற்றியுங்க. கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா எல்லாம் இவங்க தான் பார்த்துக்குவாங்க. நான் வந்து காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு மாடு கன்றுலாம் இருக்குதுங்க பார்த்துட்டு மத்தியானம் தாங்க போவேன். காலையில் சாயந்தரமும் ரெண்டு நேரமும் இவங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க நல்லா பார்த்துக்குவாங்க. எனக்கு தெரியாது கூட எங்கள் வீட்டுக்காரருக்கு நிறைய தெரியும் பண்ணையை பற்றி. பாருங்க, ரெண்டு சைடு எப்படி புல் முளைச்சி கிடக்குதுன்னு பாருங்க. பூரா இங்கே பாருங்க, மருந்தடிச்சு விட்டுறலாம். இது எந்நேரம் கையிலெல்லாம் பிடுங்க முடியாது. மருந்தடிச்சு விட்டோம்னா சுற்றி காஞ்சிக்குங்க. காஞ்சதுக்கப்புறம் ஒரு கூட்டு கூட்டி விட்டா பண்ணை நீட்டாக இருக்குங்க. மருந்தடிச்சு விட்டு நாளைக்கெல்லாம் ஆளுங்க வருவாங்க கோழிக்கு இப்போ வலிக்கிறதுக்கு. அன்றைக்கி ஒரு நாள் பாதி அள்ளுனோங்க. இன்னும் ஒரு வண்ணையில் அப்படியே முழுசாக இருக்குதுங்க. ஒரு வண்ணையில் முக்கால்வாசி அள்ளி இருக்குதுங்க. இன்னொரு வண்ணை அப்படியே முழுசாகவே இருக்குதுங்க அள்ளாமல். மக்காச்சோள வேலைக்கு கிளம்பிட்டோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் சைடு வந்து கேமராவை திருப்பி வீடியோ எடுத்துட்டேங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் பாருங்கள், நாங்கள் பண்ணை சுற்றியும் பாருங்கள் எல்லாம் மரம் நட்டு விட்ருக்குறோம். அது என்னென்ன மரம்னு ஒரு நாளைக்கு எல்லாம் சொல்கிறேங்க. அதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க, வேலையே சரியாக இருக்குதுங்க. நாங்கள் வந்து இருபது வருஷமாக பண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வருஷம் முந்நூற்றி இருபது நாளும் வந்து ஏதோ ஒரு வேலை பண்ணையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கோழி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கோழிக்கு வேலை செய்யணுங்க. கோழி போயிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணை பூரா சுற்றி சுத்தம் பண்ணணுங்க. கோழி இருக்கிறப்ப கூட வேலை தெரியாதுங்க. கோழி பண்ணையை பொறுத்த மட்டும் வருஷம் முந்நூற்றி அறுபது நாளும் வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்பவே வேலை அதிகம்னு சொல்லலாமுங்க. அதனால தான் வந்து சொந்த பண்ணைக்காரர் கூட வந்து வேலை செய்ய முடியாமல் ஒருத்தர் வந்து லீஸுக்கு விட்டுட்டு போயிடுறாங்க. அவ்வளோ வேலை அதிகம்ங்க. நாங்கள் வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நாங்கள் பண்ணை விடாமல் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோங்க. பார்த்தீங்கன்னா பண்ணை சுற்றி மருந்து அடித்தாச்சுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
மருந்து அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு மணி ஆறு மணிங்க. மாடு காட்டுக்குள்ளே கட்டியிருந்த மாட்டை பிடிக்கலான்னு போனேனுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலுக தானுங்க. எல்லாம் சுற்றி சுற்றி எல்லாமே காடு ஃபுல்லாக மயிலுக, கொக்குக, பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. எல்லாம் மக்காச்சோள கத்தை எடுத்ததுனால எல்லாம் கருதுகள்லாம் அள்ளினதுனால எல்லாம் சோளத்தையெல்லாம் சாப்பிட்றக்கு வந்துருக்க மாட்டிருக்குதுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது கொக்குங்க. கொக்கு பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாகவே இங்கே பாருங்க எல்லாமே கொக்குதான். மாட்டை கட்டி இருக்கிற மாட்டை சுற்றி ஃபுல்லாக பாருங்கள் எல்லாம் கொக்குது. எல்லா மாட்டையும் சுற்றி கொக்குகளாகத்தான் இருக்குதுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதனால தாங்க வீடியோ எடுத்துட்டேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பஸ் பசுமை பண்ணை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.